உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தவளான ஆண்டாள் நாச்சியார் வேத வேதாந்த கருத்துகளை அந்தமிழால் நற்கலையாக்கி நமக்கு கொடுத்தாள் திருப்பாவைங்கிற ஒரு திவ்ய பிரபந்தமாக. அந்த திவ்ய பிரபந்தத்திலே கீழ்வானம் வெள்ளன்னு என்று தொடங்குகிற எட்டாம் பாசுரம் இன்று. ஆறாம் பாட்டாலே இறை அனுபவத்திற்கும் இறை அடியவர்கள் அனுபவத்திற்கும் புதியவளாயிருக்கிற ஒரு பெண் பிள்ளை அவள் எழுப்பப்பட்டாள். நேற்றைய பாசுரத்தாலே பகவத் பாகவத அனுபவத்தின் ஏற்றம் அறிந்து வைத்திருந்தும் அத்தை மறந்து கிடப்பாள் ஒருத்தி அவள் எழுப்பப்பட்டாள். இன்றைய பாசுரத்தாலே அறிவுறுத்தப்படுகின்றவள் கிருஷ்ணனுடைய பேரன்பை சம்பாதித்தவள் என்கிற ஏத்தம் மிக்கவள். அவளைத்தான் கோதுகலமுடைய பாவாயின்னு அழைக்கிறார்கள். இன்றைய பாசுரத்திலும் பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கம் போலே உள்ளுக்குள்ளே ஒருத்தி கிடந்து உறங்குகிறாள். வெளியிலே வந்திருக்கிற கோபிகைகள் உள்ளே கிடக்கிறவளை எழுப்புகிறார்கள். முதலிலே பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லுகிறார்கள். கீழ்வானம் வெள்ளென்னு, கிழக்கு வெளுத்து விட்டது, அதனால பெண்ணே நீ எழுந்து கொள்ள வேண்டும், பொழுது புலர்ந்தது காண் அப்படின்னு சொல்லுகிறார்கள். உடனே உள்ளே கிடக்கிறவள், ஐயோ இன்னமும் பொழுது புலரவில்லை, நீங்கள் நடுநிசியிலேதான் வந்திருக்கிறீர்கள், பாதி ராத்திரி வந்துட்டு கிழக்கு வெளுத்து விட்டது, சூரியோதயம் ஆகிவிட்டதுன்னு சொல்லுகிறீர்களே, இது சரியாக இல்லை. இல்லை இல்லை, நீ வேணும்னா வந்து பார் வாசல்ல, கிழக்கு வெளுத்திருக்கிறதா இல்லையா என்று நீயே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாங்களெல்லாம் பாலிலே உரை குத்தி, அதாவது தயிர் தோய்த்து, அந்த வெண்ணிற தோய் தயிருங்கிறது பிமால வேளையில போய் பார்த்தோம்னால் அது தயிராக அது உருமாறி இருக்கும், தோய்ந்திருக்கும். அந்த அடையாளத்தெல்லாம் வச்சுண்டு கூட பொழுது விடிந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்கும். போதாக்குறைக்கு சூரியனும் தலை காட்ட தொடங்கிவிட்டான். இதெல்லாம் பிரமாணங்கள் ஆகாதோ அப்படின்னு கேட்கிறார்கள். உள்ளே இருக்கிறவள் சொன்னாள், உங்களுக்கு கண்ணன் கிட்ட போகணும், நம்ம எல்லாருக்குமே போகணும், ஆனால் பொழுது விடிந்துதான் போக வேண்டும். நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள் தெரியுமா? கிழக்கு எப்போது வெளுக்குமோ வெளுக்குமோன்னு ராத்திரி முழுக்க அப்பப்போ போய் கீழ்த்திசையை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அந்த கீழைத்திசையை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதினாலே நீங்களோ திங்கள் திருமுகத்துச் சேயிழையார், நன்ன ஒளிமிக்க முகமண்டலம் பெற்றவர்கள், உங்களுடைய முகங்களெல்லாம் ஜுவலிக்கின்றன, தேசமுடையவர்கள் நீங்கள், நல்ல தேஜஸோடே கூடியவர்கள். அதனால் அப்பப்போ அந்த கீழத்திசையை நீங்கள் பார்ப்பதாலே உங்கள் முக ஒளி அந்த கீழ்த்திசையிலே பட்டு அது திரும்பவும் தெரிக்கிறது, ரிஃப்ளெக்ட் ஆறுதுன்ற இல்லையோ. அது அப்படி பிரதிபலிப்பதாலே எங்கே பார்த்தாலும் வெளிச்சமாக தெரிகிறது. அதை பார்த்து நீங்கள் பொழுது விடிந்ததாக பிரமித்து விட்டீர்கள். இப்போ இதை கொண்டாட்டம்னு நினைக்கிறதா, இல்லை திண்டாட்டத்திலே மாட்டி விட்டாள்னு நினைப்பதா? ஏன்னா உங்கள் மூஞ்சியெல்லாம் பிரகாசமாக இருக்குது, உங்கள் முக ஒளி அது கிழக்கு திக்கிலே பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகிறத பார்த்துட்டு நீங்கள் கீழ்வானம் வெள்ளன்னு அப்படின்னு வந்துட்டீங்கோன்னால், நம்மளை யாராவது பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னா நமக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே இவள் வாராமல் இருப்பதற்காக பொழுது விடிந்திருந்தும் இன்னமும் பொழுது விடியவில்லைன்னு சொல்லுவதற்காக இவர்களையே இவர்களுடைய அழகையே ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டாளோங்கிற ஒரு ஐயப்பாடு எழுகிறது. சரி, வேறு ஏதாவது நாம் ஒரு உதாகரணம் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்து எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண் அப்படின்னு சொன்னார்கள். எரும மாடுகள் எல்லாம் பனிப்புல் மேய்கைக்காக சிறுவீடு குறைந்த அளவிலான சிறிய அளவிலான புல்லை மேய்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற இருக்கிற இடம், அதற்குத்தான் சிறுவீடுன்னு சொல்லுவார்கள். மேட்டிள மேதிகள் தளவிடும் ஆயர்கள்னு பாசுரம் இருக்கும் இல்லையோ. அதனாலே எரும மாடுகள் கூட உணர்ந்து பனிப்புல் மேய்கைக்காக புறப்பட்டு விட்டன. இதுவும் பொழுது விடிந்தமைக்கு அடையாளமாகுமே அப்படின்னு சொன்னார்கள். உள்ளே கிடக்கிறவள் சொன்னாள், இப்போ பாருங்கோ, ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் அழகிற் சிறந்தவர்கள், முகவொளி பொருந்தியவர்கள். நீங்கள் வாசல்ல வந்தாலே உங்களுடைய முகவொளி பட்டு இருட்டெல்லாம் ஓடுகிறது. அந்த இருட்டு ஓடுறதை பார்த்துட்டு நீங்கள் எரும மாடுகள் எல்லாம், அதாவது இருட்டு அதுவும் கருப்பு தான், எரும மாடும் கருப்பு தான், இருட்டு ஓடுறதை பார்த்துட்டு எரும மாடுகள் ஓடுவதாகவும், அதுவும் சிறுவீடு புகுந்து புல்மேய்வதற்காக ஓடுவதாகவும் நீங்களே எண்ணிக்கொண்டீர்கள், நினைத்து கொண்டீர்கள். எனவே இதுவும் பிரமாணம் ஆகாது. பொழுது விடிந்தமைக்கு இந்த சான்றுகள் ஏற்கத்தகுந்ததாக இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டாள். வெளியில இருக்கிறவ கையை பசஞ்சுட்டு நிக்கிறா, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னுட்டு. அப்ப உள்ள இருக்கிறவ ஒரு கேள்வி கேட்டா, பஞ்சலட்சம் குடி பெண்கள் நாம எத்தனை பேர் இருக்கோம்? நான் அப்படியே படுத்துட்டே உள்ளே இருந்து சும்மா அப்படி எட்டி பார்க்கறா போல பார்த்தேன், வாசல்ல ஜன்னல் வழியாக பார்த்தேன், சில ஆயிரம் பேர்கள் தான் வந்திருக்கா போல தெரிகிறது. எல்லாரும் வந்திருக்க வேண்டாவோ? நீங்கள் சொல்றது போலே நிஜமாகவே பொழுது புலர்ந்தாகிவிட்டது என்று கொண்டால் அத்தனை பேரும் இங்க வந்திருக்கணுமே, அவ்வளவு பேர் வந்தா போல தெரியலையே அப்படின்னு சொல்லுகிறாள். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து. உடனே வெளியில இருக்கிறவா என்ன சொல்லிட்டா, நீயே சரியா சொன்ன, நம்ம பெரிய கூட்டம் அப்படின்னு சொன்னேன், லட்சக்கணக்கான பேர் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதனாலே அவர்களெல்லாம் கிளம்பி விட்டார்கள். மேலே அந்த பாவைக்களம் நோக்கி போகை அதுவும் பேசப்பட போகிறதே. அந்த நோன்பிற்கு ஒரு சங்கேத ஸ்தலம்னு உண்டு, அங்கதான் அத்தனை பேரும் கூட போகிறார்கள். அந்த இடத்தை நோக்கி அவர்களெல்லாம் புறப்பட்டு போனார்கள். லட்சக்கணக்கானவர்கள் ஏற்கனவே அவர்கள் புறப்பட்டாயிற்று, நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். உடனே உள்ள இருக்கிறவ ஒரு போடு போட்டா, அத்தனை பேர் போயிருக்கான்னு சொன்னா லட்சக்கணக்கானவர்கள் என்னை மதியாமல் அவர்கள் விருப்பப்படி அவர்கள் சென்று விட்டார்கள்னு சொன்னால், அப்ப அவர்களுடைய எண்ணத்தாலே நான் வந்தா என்ன வரலனா என்னன்னு தான் நினைத்திருக்கிறார்கள் போலும். நான் வரணுங்கிற அபிப்பிராயம் அவர்களுக்கு இல்லை போலும். நான் முக்கியம் அப்படின்னு நினைத்திருப்பார்களே ஆகில் என் இல்லம் தேடி வந்திருக்க மாட்டார்களோ? எப்ப அவர்கள் வரலையோ அப்ப என்ன பெருசா அவர்கள் மதிக்கலேன்னு தானே தேறுகிறது. இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள்லாம் போங்க, பரவாயில்லை, நான் வரல, நான் எப்போ உங்களுக்கு தேவையில்லையோ அப்ப நான் எதுக்கு வரணும் அப்படிங்கிறா போல ஒரு வார்த்தை சொல்லிட்டா. உடனே வெளியில இருக்கிறவா சொன்னா, ஐயோ அம்மா நீ தப்பா புரிஞ்சுன்னு இருக்கே, எல்லாரும் கிளம்பிட்டான்னு நாங்கள் சொன்னது வாஸ்தவம்தான். பெரிய கூட்டம், அதை நீயும் ஒப்புக்கொள்கிறாய். அந்த பெரிய கூட்டத்திலே இன்னார் வந்தார் இன்னார் வரலேன்னு அத்தனை சுலபமாக தெரிந்து கொள்ள முடியாது, அதற்கு வாய்ப்பில்லை. லட்சக்கணக்கானவர்களிலே யார் வந்தார் யார் வரலேன்னு எப்படி கண்டுபிடிப்பது? ஆனாலும் நீ ரொம்ப முக்கியா இருப்பதாலே, ரொம்ப முக்கியமான பெண்ணாக இருப்பதாலே கிளம்பி போயிட்டே இருக்கிறச்சே நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். இன்னமும் கோதுகலமுடைய பாவை கண்ணனுடைய பேரன்பை சம்பாதித்திருக்கிற பெண் பிள்ளை வரவில்லை என்று புரிந்து கொண்டு விட்டோம். அதனால நாங்கள் என்ன பண்ணினோம் தெரியுமா? போவான் போகின்னாரை போகாமல் காத்து அந்த பாவை நோன்பை அனுஷ்டிப்பதற்காக பாவைக்களம் நோக்கி புறப்பட்டவர்களான ஆய்ப்பெண்கள், இடைப்பெண்கள் அவர்களையெல்லாம் ஒரு இடத்திலே நிற்க வைத்து அவர்களை தேங்கச் செய்து கோதுகலமுடைய பாவையை நாங்கள் அழைத்து கொண்டு வருகிறோம், அது வரைக்கும் நீங்கள் ஒரு இன்ச்சு கூட நகரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். உன்னை அழைப்பதற்காகவே வந்திருக்கிறோம். போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம். கோது கலமுடைய பாவாய். கௌதூகலம் குதூகலம், அதுதான் இந்த இடத்துல கோது கலமுடைய பாவாய், கண்ணனுடைய பேரன்பை ஒரு பரிசாக பெற்றிருக்கிற பெண் பிள்ளை. நாம பகவானை விரும்புவதைக் காட்டிலும் அவன் நம்மை விரும்புகிறான்ங்கிறதுக்கு இருக்கிற ஏத்தம் அதிகமன்றோ? அந்த வகையாலே சிறந்தவள். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு எம்பெருமானுடைய திருநாமங்களை நாம் பாடி அவன் அருளாலே கைங்கரியமாகிற செல்வத்தை பெற்று மாவாய் பிளந்தானே மல்லர மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால். கேசிங்கிற அசுரன், குதிரை முகத்தோடே வந்தவனான அசுரன், அவனை முடித்தவன் மாவாய் பிளந்தான். மல்லரை மாட்டிய சாணூர முஷ்டிகாதிகளையெல்லாம் முடித்தவன். வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்னு சொல்றோம் இல்லையா? அப்படி மல்லர்களையெல்லாம் பெருமான் மாய்த்தான், அவர்களையெல்லாம் ஒழித்தான். அவன் யார் என்னால் தேவாதி தேவன். தேவாதி தேவன் இமையோர் தலைவன் கொண்டாடப்படுகிறான். அயர் வரும் அமரர்கள் அதிபதி என்று போற்றப்படுகிறான். மனிதர்க்கு தேவர் போல் தேவர்க்கெல்லாம் தேவனாய் நிற்கிறான். தனி நின்ன சார்விலா மூர்த்தி என்று கொண்டாடப்படுகிறான். ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயனாகிறான். இளந்தெய்வம் என்று அவனை சொல்ல முடியாமல், அவனை இளந்தெய்வம்னு நம்மாலே சொல்ல முடியுமா? இது மிக்க பெருந்தெய்வம் என நிற்கிறான்.
நின்னவாத்தால் கண்டவாத்தால் தனதே உலகு என்னுமா போலே நிற்கிறான். அவன் நிற்கிற நிலையிலேயே அவன் பெரியன்கிறத காட்டுமா போலே காண்தகுதோள் அண்ணலாய் நிற்கிறான். அத்தகு தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரகும் சாஸ்வதகும் சிவமச்சுதம்னு சொல்லுகிறோமே, ராஜாதிராஜ சர்வேஷாம்னு போத்துகிறோமே, இப்படி எல்லா வகைகளாலும் அறப்பெரியவனான பெரியவன் பின்னாலே ஆண்டாளே ஆண்டாளே பெருமானே பெரியாயின்னு அழைக்கப் போகிறாளோ இல்லையோ, அத்தகு பெரியவனான தேவாதி தேவன் அவனை நாம் சென்று வணங்கினோம்னு சொன்னால், நாம் சென்று வணங்கினால் அவன் என்ன நினைப்பான் தெரியுமா? இவர்களிடத்திலே நாம் செல்ல வேண்டியிருக்க இவர்கள் வருமளவிற்கும் நாம் காத்திருந்தோமேன்னு வெட்கப்படுவனாம். அத்தகு ஸ்வபாவம் படைத்தவனான பெருமானை நாம் சென்று சேவித்தோம்னு சொன்னால் ஆவா வென்னு ஆராய்ந்தருளும், பதறிப்போய் நம்முடைய காரியத்தை ஆராய்ந்து அவன் அருள் செய்வான். எனவே கண்ணனுடைய பேரன்பை சம்பாதித்தவளே, நீ வாராதொழிந்தால், நீ வரவில்லைன்னு சொன்னால் கண்ணன் என்ன கேட்பான் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடித்தமான பெண், அவள் வரவில்லையா அப்படின்னா அனுகிரகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவதற்கும் வாய்ப்புண்டு. எனவே எங்களோட நீயும் வர வேண்டும், கண்ணன் கண்ணனை நோக்கி நாம் சேர்ந்தே நடப்போமாக என்று இன்றைய தினம் இந்த பாசுரத்தாலே நமக்கு உணர்த்துகின்றார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.